Hello, praise the Lord. எனக்கு அன்பானவர்களே, மறுபடியும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திக்கிறதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்தும் எங்களுடைய செய்திகள் மூலம், கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வார்த்தைகள் மூலம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று நாங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிற்குள்ளே விசுவாசிக்கிறோம். கர்த்தர் உங்களை தொடர்ந்தும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளிலும் ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரத்திலே இருந்து ஒரு சம்பவத்தை நாங்கள் பார்த்து கர்த்தர் இந்த வார்த்தைகளுக்கு ஊடாக எங்களோடு என்ன பேச விரும்புகிறார் என்கிறது நாங்கள் தியானித்து பார்ப்போம். இந்த ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரத்திலே நாகமான், கேயாசி, எலிசா என்று சொல்லப்படுகிற மூன்று நபர்களுக்கு இடையிலே நடக்கிற ஒரு சம்பவத்தை நாங்கள் பார்க்கிறோம். இந்த நாகமான் குஷ்டரோகத்தினாலே பாதிக்கப்பட்டு, அவன் ஒரு பெரிய படைத்தளபதி. அவன் குஷ்டரோகத்தினாலே பாதிக்கப்பட்டு எலிசாவை குறித்து கேள்விப்பட்டு எலிசாவினிடத்திலே வந்து எலிசா சொன்ன ஆலோசனைகளின்படி நாகமான் ஏழு முறை அந்த நதியிலே மூழ்கி எழுந்தபோது வேதம் சொல்லுகிறது, அவனுடைய சரீரத்திலே இருந்த அந்த குஷ்டம் அவனை விட்டு நீங்கி போனது. அவனுடைய சரீரம் ஒரு குழந்தையினுடைய சரீரத்தை போல மாறினது என்று நாங்கள் பார்க்கிறோம். இந்த சம்பவத்துக்கு பின்பதாய் நாகமான் சுகமடைந்த அந்த சந்தோஷத்திலே எலிசாவை சந்திக்க போகிறான். எலிசாவை சந்தித்து அவனுக்கு அநேக காணிக்கைகளை கொடுக்கும்படிக்கு முயற்சி செய்கிறான். ஆனால் எலிசா சொல்லுகிறான், உன்னுடைய காணிக்கைகளோ உன்னுடைய மாட்டு வஸ்திரங்களோ எனக்கு ஒன்றும் வேண்டாம், நீ இந்த இடத்தை விட்டு போய்விடு என்று சொல்லி சொன்ன வேளையிலே நாகமான் எலிசாவின் அனுமதியோடு எலிசாவின் வீட்டு முற்றத்திலே இருக்கிற கொஞ்சம் பிடி மண்ணை எடுத்துக்கொண்டு அவன் மறுபடியும் சீரிய தேசத்துக்கு கடந்து போகிறது நாங்கள் பார்க்கிறோம். இந்த சம்பவம் எல்லாவற்றையும் எலிசாவின் வேலைக்காரனாகிய கேயாசி பார்த்து கொண்டே இருக்கிறான் பார்த்து கொண்டே இருக்கிறான் பார்த்து கொண்டிருந்த கேயாசி என்ன செய்கிறான்? நாகமான் போனதுக்கு பின்பதாக நாகமானை பின்தொடர்ந்து, நாகமானுடைய ரதத்தை பின்தொடர்ந்து நாகமானிடத்திலே போய் சொல்லுகிறான், எஜமானனே, நாகமானே, இப்பொழுதுதான் தீர்க்கதரிசிகளின் புத்திரர்கள் ரெண்டு பேர் வீட்டை வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு மாற்று வஸ்திரங்களும் கொஞ்சம் காணிக்கைகளும் எனக்கு தாங்கன்னு சொன்ன உடனே எலிசாவுக்கு காணிக்கை எப்படியாவது கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இருந்த நாகமான் கேயாசினிடத்திலே அந்த காணிக்கைகளை பெற்றுக்கொள்ளு என்று சொல்லி மிகவும் சந்தோஷத்தோடு கொடுக்கிறான். இந்த இடத்துல என்ன நடக்கிறது? அவர் சந்தோஷமாய் காணிக்கையை எடுத்துக்கொண்டு அவர் எங்கேயோ ஒரு இடத்துல மறைத்து வைத்து விட்டு ஒன்றுமே தெரியாதவரை போல எலிசாவினுடைய வீட்டுக்குள்ளே வந்து இருக்கிறார். எலிசா கூப்பிட்டு கேட்கிறார், நீர் எங்கே இருந்தாய்? அவன் சொன்னான், நான் இங்கே தான் இருந்தேன் என்ன ஆண்டவனே. அப்போ எலிசா சொல்லுகிறான், நீ நாகமானுடைய ரதத்தினோடு ஓடும்போது, நாகமானுடைய ரதத்துக்கு பின்பதாய் ஓடும்போது கேயாசியே, என்னுடைய ஆவி உன்னோடு கூட வரவில்லையா என்று சொல்லி அந்த இடத்திலே கேயாசியை பார்த்து எலிசா கேட்கிறான். நல்லா கவனிங்க. அதுக்கு பிறகு என்ன நடக்குதுண்டா, எலிசா சொல்லுகிறான், நாகமானுடைய குஷ்டம் உனக்கு வரட்டும், உண்ட சந்ததிக்கு வரட்டும் என்று சொல்லி ஒரு சாபத்தை இடுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் கர்த்தர் நம்மளோடு இடைப்படுவாராக. இன்றைக்கு எலிசாவினுடைய கண்கள் எப்பொழுதும் தேவனை நோக்கி பார்க்கிறதாகவே இருந்தது. ஆனால் எலிசாவோடு இருந்த இந்த உடன் வேலைக்காரன், எலிசாவோடு இருந்த எலிசாவோடு இருந்து அற்புதங்களை கண்ட எலிசா எப்படிப்பட்ட வல்லமையான ஊழியக்காரன், எலிசாவுடைய கண்கள் எப்படி திறந்திருக்கும், எலிசா எப்படி கர்த்தரோடு நடந்து கொண்டிருக்கிறான் என்று சகலவற்றையும் பார்த்த இந்த வேலைக்காரனுடைய கண்களோ நாகமானுடைய ரதத்தை தான் பார்த்தது. நாகமானுடைய ரதத்தை தான் பார்த்தது. இன்றைக்கு எத்தனையோ பேர் நாங்கள் பார்க்கிறோம், அவருடைய கண்கள் தேவனை நோக்கி அல்ல, அவர்களுடைய கண்கள் உலகத்தின் காரியங்களை நோக்கி திரும்பி இருக்கிறது. அவர்களுடைய கண்கள் உலகத்தின் ஆசைகளின் பக்கம் திரும்பி இருக்கிறது. இன்றைக்கு நாகமானுடைய ரதத்தின் மேலே தான் கேயாசினுடைய கண் இருந்தது. அந்த ரதத்துக்குள்ள என்ன இருக்கு, அந்த ரதத்துக்குள்ள எப்படிப்பட்ட ஆசீர்வாதம் இருக்கு, எப்படியாவது அந்த ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ளணும், எப்படியாவது அந்த ஆசீர்வாதத்தை பொய் சொல்லியாவது அந்த ஆசீர்வாதத்தை நான் இழுத்து கொள்ளணும், என் எஜமான்ட பேர் கெட்டாலும் பரவாயில்ல, என் எஜமான் அதை பற்றி எனக்கு என்ன சொன்னாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நான் எப்படியாவது அந்த ரதத்தை பின்தொடர்ந்து அதுக்குள்ளே இருக்கிற ஆசீர்வாதங்களை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இருக்கிற இடமெங்க? எலிசா என்று சொல்லப்படுகிற இஸ்ரவேலிலேயே, ஏன் புற தேசத்திலேயே கர்த்தராலே வல்லமையாய் பயன்படுத்தப்படுகிற தீர்க்கதரிசி என்று சொல்லி பெயர் பெற்றொரு தேவ மனுஷனுடைய வீட்டிலே இருக்கிற ஒரு வேலைக்காரன். வேலைக்காரன் என்றால் என்ன? அடுத்தது எலிசாவுக்கு அடுத்தது நீங்க தான். எலிசாவுக்கு பிறகு நீங்க தான். ஏன் அதானே நடந்தது. எலியாவுக்கு பிறகு எலிசா, எலியாவுக்கு கீழே எலிசா இருக்கும்போது எலிசாட நோக்கம் எல்லாம் எலியாவுக்குள்ளே இருந்த அபிஷேகம் இரட்டிப்பாய் எனக்குள்ளே வர வேண்டும், எலியாவுக்குள்ளே இருந்த வரங்கள் இரட்டிப்பாய் எனக்குள்ளே வர வேண்டும். ஆனால் கேயாசிக்குள்ளே இருந்தது என்ன? எலிசாவுக்கு வீட்டுக்கு வர ஆசீர்வாதம் எனக்கு வேணும். அபிஷேகம் வருகுதா வரலையா அது ரெண்டாம் பட்சம். முதல் நம்ம என்ன, நம்மட வயிற்றை திருப்திப்படுத்தி கொள்ளணும். முதலாவது என்ன, நம்மட ஆத்துமாவை நம்ம திருப்திப்படுத்தி கொள்ளணும். இந்த உலகத்தில் வாழக்குள்ள ஒரு டாப் லெவலான ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துட்டு எங்களை கண்ணை மூடிடணும். இப்படித்தான் நம்மளில் அநேகருடைய சிந்தை இருக்கிறது.
சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நூற்றி இருபத்தி ஓராவது சங்கீதம் முதலாம் வசனத்தில் நாங்கள் பார்க்கிறோம், எனக்கு ஒத்தாசை வருகிற கண்களுக்கு நே பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்றார். அப்போ தாவீது அவனுடைய கண்கள், அவனுடைய தேவைகள், அவனுடைய அவனுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் எங்கே பார்த்து பெற்றுக்கொண்டான் தெரியுமா? அந்த ஒத்தாசையை கொடுக்கிற அந்த பர்வதங்களுக்கு மேலாக, பர்வதங்களுக்கு நேராக அவனுடைய கண்களை பதிக்கிறான். இன்றைக்கு தாவீது தன்னுடைய கண்ணை எங்கே பதிச்சான்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலே. கேயாசி தன்னுடைய கண்களை எங்கே பதிச்சான்? ரகசிய அந்த ரதங்களுக்கு பின்பதாக, அந்த ரக அந்த அந்த ரதத்தினுடைய ஆசீர்வாதத்துக்கு பின்பதாக. இன்றைக்கு நாம் ஊழியம் செய்யலாம், அல்லது ஒரு ஊழியக்காரனுக்கு கீழே ஊழியத்திலே பயிற்சி பெற்று கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு பேசட்டும், ஆவியானவர் உங்களோடு இடைப்படட்டும். உங்களுக்குள்ளே, உங்களுடைய ஊழியக்காரனுக்குள்ளே இருக்கிற அந்த அபிஷேகம் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுங்களே தவிர, எப்படியாவது அந்த ஊழியக்காரனுக்கு வருகிற ஆசீர்வாதத்திலே ஒரு பங்கை நான் சுவீகரித்து கொள்ள வேண்டும் என்கிற மனநிலையை நீங்கள் விட்டுவிடுங்கள். நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு மனநிலையோடு அந்த ஆசீர்வாதம் மட்டும் போதும், அந்த வழிநடத்தல், அந்த அந்த சொத்து மட்டும் போதும் என்கிற மனநிலை உங்களுக்கு இருக்குமானால் நீங்கள் அடுத்த எலிசாவாய் மாற முடியாது. வேதத்தில் பார்க்கிறோம், எலியா, எலிசா, அதோடு அந்த அபிஷேகம் கடத்தப்படுகிறது, நின்று விட்டது. அது மிகப்பெரிய பாரதூரம். அடுத்த சந்ததிக்குள்ளே அபிஷேகம் கடத்தப்படாமல், அடுத்த சந்ததிக்குள்ளே ஆவியானவருடைய கிரியைகள் கடத்தப்படாமல், அப்படியே கேயாசியோடு எலிசாவோடு, மன்னிக்கவும் எலிசாவோடு எல்லாம் முடிந்து விடுகிறது, எல்லாம் முடிந்து விடுகிறது. கேயாசிக்குள்ளே அது கடத்தப்படவில்லை. இன்றைக்கு நம்ம சில நேரம் யோசிக்கலாம், பாஸ்டருக்கு வயசு போயிட்டு பாஸ்டர் இனி ஊழியத்தை ஆடுற கையில் கொடுப்பார், நம்மட கையில் தானே, ஒரு கலக்கு கலக்கிடுவோம், ஒரு சுருட்டு சுருட்டிடுவோம், அப்படியெல்லாம் நம்ம யோசிக்கலாம். நல்லா கவனிங்க, அவங்க ஊழியம் செய்து கர்த்தருக்காய் வைராக்கியமாய் நின்று கர்த்தருக்காய் பாட அனுபவித்து அதன் மூலமாய் தேவன் அவர்களுக்கு கொடுத்த அபிஷேகமே தவிர அவர்களிடத்திலே பெருமதியானது வேறு ஒன்றுமே கிடையாது. ஆனால் அவங்களுடைய கண்கள் எதை பார்க்குது தெரியுமா? அவங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தை அல்ல, அவர்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை. இன்றைக்கு இந்த செய்தியை இப்படிப்பட்ட மனநிலையோடு நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்களாயிருந்தால் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு பேசட்டும்.
அவர்களுக்குள் இருக்கிற அபிஷேகத்தை பாருங்கள். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட நீங்கள் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் கேயாசியை போல ரதத்தை பார்க்காத படிக்கு, அன்றைக்கு எலிசா எலியாவினிடத்திலே அபிஷேகத்தை பார்த்தது போல நானும் என்னுடைய ஊழியக்காரனுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை பார்க்க எனக்கு உதவி செய்யுங்க. அபிஷேகத்தை பார்க்க உதவி செய்யுங்க. ஒருவேளை அவர்கள் பிழை விடலாம், ஒருவேளை அவர்கள் உங்களுக்கு பிரியமில்லாதபடி நடக்கலாம், ஒருவேளை அவர்கள் உங்களுக்கு நீங்கள் விரும்பினது போல நடக்காமல் இருக்கலாம், ஒருவேளை அவர்கள் இப்படியெல்லாம் செய்தா ஆ பெருசாக ஊழியத்தை கொண்டு போயிடலாம்னு நீங்கள் ஆலோசனை சொன்னாலும் அந்த ஆலோசனை அவர்கள் பின்பற்றாமல் இருக்கலாம். அது கர்த்தரும் அவர்களும் பார்த்து கொள்ள வேண்டிய விஷயம். அது உங்களுக்கும் கர்த்தருக்கும் உள்ள பிரச்சனை அல்ல, அவர்களுக்கும் கர்த்தருக்கும் உள்ள பிரச்சனை. நீங்கள் பார்க்க வேண்டியது ஒன்றே, கர்த்தர் அவர்களோடு எப்படி இருக்கிறார், அந்த அபிஷேகம் அவர்களை எப்படி நடத்துகிறது. நீங்களும் கேயாசாய் மாறிவிடாதீர்கள், நீங்கள் எலிசாவாய் மாறுங்கள். தாவீது சொன்ன வார்த்தையை நினைவு கூறுங்கள். எனக்கு ஒத்தாசை வருகிற பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று தாவீது சொன்னது போல உங்களோட வாழ்க்கையிலே உங்களுடைய கண்கள் எப்பொழுதும் அந்த பர்வதத்தை நோக்கி மாத்திரம் இருக்கட்டும். ரதங்கள் உங்களை கொன்று போடும், ரதங்கள் உங்கள் எதிர்காலத்தை அழித்துவிடும், ரதங்கள் உங்கள் மேல் சாபத்தை கொண்டு வரும். ரதத்தை பார்க்காதீர்கள், மற்றவர்களுக்குள்ளே இருக்கிற ஆசீர்வாதத்தை பார்க்காதீர்கள், அபிஷேகத்தை பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு தேவ செய்தியோடு உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதம் இருந்தால் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கும் இந்த வார்த்தைகளை நீங்கள் கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கும் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.